ரெட் அலர்ட் எதிரொலியாக கடலூருக்கு வருகை தந்துள்ள தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். டிட்வா புயல் எச்சரிக்கை காரணமாக கடலூர் மாவட்டத்திற்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையின் 34 பேர் கொண்ட குழு கடலூர் வந்தடைந்துள்ளது. கோண்டூரில் உள்ள சமுதாய கூடத்தில் தங்க வைக்கப்பட உள்ளனர். ஏற்கனவே மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் 60 பேர் கடந்த ஒரு மாத காலமாக முகாமிட்டு உள்ளனர். இவர்களுடன் இணைந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட உள்ளனர். மாவட்டத்தில் 233 தற்காலிக பாதுகாப்பு மையங்கள் முழு அளவில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தண்ணீர் தேங்கினால் வெளியேற்றுவதற்கு மோட்டார் பம்புகள் மற்றும் அனைத்து வித முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 233 ஷெல்டர்ஸ் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். இது தேவைப்பட்டால் மக்களை வந்து அங்கே இமீடியட்டாக வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறதுக்கும் அங்கே போதுமான வாட்டர் அண்ட் ஃபுட் ஃபெசிலிட்டிஸ்க்கான ஏற்பாடுகளும் இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். ஸோ வாட்டர் லாகிங் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து தண்ணி வந்து குவிக்காக வந்து அங்கேருந்து வந்து இறைக்கிறதுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். போதிய அளவுக்கு மெடிசன்ஸ் அவைலபிலிட்டியும் என்ஷூர் பண்ணியிருக்கோம். ரவுண்ட் the clock doctors டீமும் வந்து நம்ம போட்டிருக்கோம். ப்ரெக்னென்ட் மதர்ஸோட லிஸ்ட்டை எடுத்து அவங்க எங்கே டெலிவரி பண்ணுவாங்க, அதுக்கான வந்து அவங்களுக்கு என்ன லாஜிஸ்டிக்ஸுங்கிற ஆஸ்பெக்ட்ஸும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம என்டிஆர்எஃப்லேருந்து ஒரு டீம் வந்து நமக்கு வந்திருக்காங்க, ஒரு 35 நபர்கள். அதே மாதிரி டிஎன்டிஆர்எஃப் டீம் ஒரு 40 நபர்களும் வந்து நமக்கு இங்கே ஸ்டேஷன் ஆயிருக்கு. போலீஸ், ஃபயர் சர்வீஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோட டீம்ஸும் வந்து ஃபுல் அலர்ட்ல இருக்காங்க.
சுகாதாரத்துறையை பொறுத்தவரை போதுமான மருந்துகள் கையிருப்பில் உள்ளது. 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பணியாற்ற மருத்துவர்கள் பணி அமர்த்தப்பட்டுள்ளனர். மின்தடை ஏற்பட்டால் சமாளிக்க ஜெனரேட்டர் பேட்டரி வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கர்ப்பிணி பெண்களின் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு இயற்கை பேரிடர் காலத்தில் அவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் பிரசவ வசதி பெறுவதற்கு அனைத்து முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.